அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈமானுடைய கிளைகளில் மூன்றாவது பங்கை நாம் பார்ப்போம். முப்பத்தி எட்டாவது சுத்தமாக இருக்க வேண்டும். முப்பத்தி ஒன்பதாவது தொழுகையை நிலைநாட்ட வேண்டும். நாற்பதாவது ஜகாத் கொடுக்க வேண்டும். நாற்பத்தி ஒன்றாவது நோன்பு நோற்க வேண்டும். நாற்பத்தி இரண்டாவது ஹஜ் செய்ய வேண்டும். நாற்பத்தி மூன்றாவது இஅ்திகாஃப் இருக்க வேண்டும். நாற்பத்தி நான்காவது மார்க்கத்தினுடைய விஷயத்தில் விரைந்திருக்க வேண்டும். நாற்பத்தி ஐந்தாவது நேர்ச்சியை நிறைவேற்றுவது. நாற்பத்தி ஆறாவது மார்க்கத்தினுடைய விஷயத்தில் ஆய்வு செய்வது. நாற்பத்தி ஏழாவது கஃபாராவை நிறைவேற்ற வேண்டும். நாற்பத்தி எட்டாவது ஔரத்தை மறைப்பது. நாற்பத்தி ஒன்பதாவது உல்ஹியா கொடுக்க நியத்து செய்தால் அதை நிறைவேற்ற வேண்டும். ஐம்பதாவது ஜனாசாவுடைய விஷயங்களை செய்வது. ஐம்பத்தி ஒன்றாவது கடனை நிறைவேற்றுவது. ஐம்பத்தி இரண்டாவது வியாபாரத்தில் உண்மையாக இருப்பது, முகஸ்துதியை விட்டும் தவிர்ந்திருப்பது. ஐம்பத்தி மூன்றாவது ஷஹாதத்தை விட்டுவிடாமல் ஷஹாதத்தை நிறைவேற்றுவது. ஐம்பத்தி நான்காவது நிக்காஹ்வின் மூலம் பத்தினியாக இருப்பது. ஐம்பத்தி ஐந்தாவது குடும்பத்தாருடைய ஹக்கை நிறைவேற்றுவது. ஐம்பத்தி ஆறாவது பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வது. ஐம்பத்தி ஏழாவது பிள்ளைகளை தர்பியத்து செய்வது. ஐம்பத்தி எட்டாவது சொந்தங்களை சேர்ந்து வாழ்வது. ஐம்பத்தி ஒன்பதாவது எஜமானுக்கு கட்டுப்படுவது. இதெல்லாம் அம்மூன்றாவது பங்கிலே இருக்கின்றது. இன்னும் சிலவற்றை இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடரிலே பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.